இளைய தளபதி, கடையநல்லூர் சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர் எங்கள் ஆறு அண்ணன் கிருஷ்ணபதி குட்டியப்பா அவர்கள் இதோ கண்டன உரையாற்ற வருகிறார்.
மாண்புமிகு பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளை மீண்டும் உங்களால் நம்மை ஆள காத்திருக்கும் ஐயா எடப்பாடியார் அவர்களின் உத்தரவுக்கிணங்க இந்த தென்காசி வடக்கு மாவட்ட சார்பாக தமிழகத்திலிருந்து, குறிப்பாக நமது மாவட்டத்திலிருந்து கேரளாவிற்கு வெட்டி எடுத்து கொள்ளையடித்து செல்லப்படும் கனிம வளங்களை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி பொதுச் செயலாளர் உத்தரவுக்கிணங்க இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு வள்ளுவன் சொன்னது மாதிரி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு யாரை தகுதியோட தலைமை பொறுப்பு ஏற்க வைக்கணும்னு நமது பொதுச் செயலாளர் எனது ஆரோயர் அண்ணன், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், எங்கள் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர், எனது தந்தையார் அமைச்சராக இருந்த அதே அமைச்சரவையில் அமைச்சராக தொடர்ந்தவர், இன்னும் வரக்கூடிய காலங்களில் மீண்டும் மிகப்பெரிய இலாவுக்கு அமைச்சரா இலாக்காவிற்கு அமைச்சராக வர காத்திருக்கும் எனது ஆரோக்கிய அண்ணன் கேட்டண்ணன் என்ற ராஜு அவர்களே, அண்ணா தொழிற்சங்க பேரவையின் துணை செயலாளர் அன்பு தாத்தா கந்தசாமி பாண்டியன் அவர்களே, தகவல் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மண்டல செயலாளர் மைனார் நடுவுக்குறிச்சி மைனர் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு மைத்துனர் சிவானந்த் அவர்களே, தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி சந்திரபிரபா சந்திரபிரபாக்கா உட்பட அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா எடப்பாடியார் அறிவித்த போராட்டத்திற்கு பெருந்திரளாக கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று கீழ்மட்டத்திலிருந்து கிளை நிர்வாகிகளிலிருந்து எல்லா சார்பணி நிர்வாகிகளும் வந்திருக்கீங்க. உங்க எல்லாத்துக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்மளுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வெயில்ல நின்னா கொஞ்சம் சூடா இருக்கும், வெக்கையா இருக்கும்னு சொல்லி நிழல்ல இருக்கும். ஒரு பருக்க வீதம் உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாரு. அவன் நூறு பேர் சேர்ந்து முடிவெடுத்தான், நம்ம ஒரு பருக்க சாப்பிட்டா எல்லாரும் செத்து போயிடுவோம், எல்லா பருக்கையும் சேர்ந்து அந்த சாப்பாட்டை சகுனிக்கு மட்டும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சகுனிக்கு கொடுத்து சகுனியினுடைய காலை அவர் தந்தையார் ஒடிச்சாராம். நீ நொண்டி நொண்டி நடக்கையில போறான், இந்த சாம்ராஜ்யத்தை அழிக்கணுங்கிற வெறி உனக்கு இருந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னாராம். அது மாதிரி நம்ம வெயில இருந்து நம்ம தலையில சூடு ஏற ஏற இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பணுங்க எண்ணம் நம்மளுக்கு உதிச்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஒரு நாள் வெயில நிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செங்கோட்டையில் நடக்கக்கூடிய இது இரண்டாவது ஆர்ப்பாட்டம். இந்த கனிம வள கொள்ளையை தடுக்க வலியுறுத்தி இங்க நடக்கக்கூடிய இரண்டாவது ஆர்ப்பாட்டம் மற்றும் அனைத்து பொதுக்கூட்டங்கள், அனைத்து ஆர்ப்பாட்டங்கள்லையுமே இந்த கனிம வளத்தை பத்தி நம்ம பேசாத நாளே கிடையாது. எல்லா கூட்டங்கள், எல்லா ஆர்ப்பாட்டங்கள்லையும் நம்ம இந்த கனிம வள கொள்ளையை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த அரசுக்கு இந்த செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி எதுவுமே கேட்கறது கிடையாது. நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ண முதல்ல நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல ஒரு லாரி போனது கிடையாது, ஒரு வண்டி, ஒரு ஜல்லி லோடு இங்கிருந்து மேற்க போனது கிடையாது. பிடபிள்யூல இருந்து கேரளா பிடபிள்யூடி ஒர்க்குக்கு அங்க இருக்கக்கூடிய அங்க மாவட்ட இ அவர் டி அந்த மாவட்ட பொறியாளர் வந்து அங்க இருந்து நம்ம கலெக்டருக்கு போன நம்ம அரசாங்கம் இருக்கையில அவர் மனு கொடுக்காரு நம்ம கலெக்டருக்கு. இங்க இருந்து எங்க ஆரியங்கால இருந்து கொல்லம் வரைக்கும் ரோடு போடுறதுக்கு எனக்கு அங்க இருந்து மெட்டீரியல் கொண்டு வர முடியாது, இங்க இருந்து கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு கோர்ட் உத்தரவோட நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, அப்ப இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஐயா பீரியட்ல இருந்த சமீரன்னு சொல்லி அவர் வந்து ஏற்கனவே மலையாளி தான் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அவருக்கு மனு கொடுத்து அவர் இந்த மனுவை நம்ம பொதுச் செயலாளர் நம்ம அப்ப இப்ப பொதுச் செயலாளர் அப்ப முதலமைச்சராக இருக்கவர்கிட்ட கேட்டு இப்படி போகணும்னு ஒரு பெர்மிஷன் அங்க இருந்து கவர்மெண்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஜனாதிபதியே சொன்னாலும் நம்ம மாவட்டத்தில இருந்து ஒரு லோடு மண்ணோ சல்லியோ அங்க இருந்து போகக்கூடாதுன்னு உத்தரவு போட்டவர் தான் நம்ம பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர். முதலமைச்சர்னா அப்படி இருக்கணும் முதலமைச்சர். இன்னைக்கு ஒரு பொம்மை இருக்கான், அவன் என்ன செய்தான், யாது செய்தான், ஜல்லி போதா மணல் போதா, எந்த ஈரமண்ணும் அவருக்கு தெரியாது, அவருக்கு அது தேவையும் இல்லை. அதனால இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம கவர்மெண்ட் அப்படி இருந்தது. அதுக்கு பிறகு என்ன செஞ்சான், காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் விட்டான் இந்த ஜல்லி மணலை. அதுக்கு பிறகு என்ன செஞ்சான், ஆறு மணி நைட்டு பத்து மணி வரைக்கும் விட்டான். இப்ப விடிய விடிய விடுதான் மணல் ஜல்லி விடிய விடிய போகுது. நம்ம ஊர்ல இங்க இருக்கக்கூடிய நம்ம வாகனங்கள் போறதுல இருந்து இந்த கனிம வள வாகனங்கள் போவதுதான் ரொம்ப அதிகப்படியா இருக்கு. அது நம்ம இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளுக்கும் சொல்லியிருந்தேன், இந்த மாவட்டத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள், அங்க பொறுப்பு அமைச்சர் உட்பட உங்க அனைத்து அனைவருக்கும் சொல்லுதேன். அங்க இருந்து இங்க வந்து இங்க நடக்கக்கூடிய ஒர்க்குக்கு கமிஷன் வாங்கணும்னு ஒரு வண்டி போட்டு இங்க வாரேன். இங்க இருந்து கொள்ளையடிச்சிட்டு போறான்னா அதை தடுக்கிறதுக்கு என்னைக்காவது ஒரு குரல், ஒரு மீட்டிங்கு, ஒரு ரிவ்யூல எதையாவது பேசிருக்கீங்கன்னா ஒரு மண்ணும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய நகர்மன்ற தலைவி அன்பு சித்தி ராமலட்சுமி, நம்ம பார்க்கு, இங்க இருக்கக்கூடிய பார்க்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முனிசிபல்ல இருக்கக்கூடிய பார்க்கிலே மிகப்பெரிய பார்க்கு நம்ம செங்கோட்டை முனிசிபல்ல இருக்கக்கூடிய பார்க்கு. அப்ப நம்ம கரையாளர் சமுதாயத்துல இருந்து அது நம்மளுக்கு நன்கொடையா கொடுத்து பெய்ஞ்சிக்கிட்டு வருது. அதுல உள்ள போகக்கூடிய இந்த நம்ம இளைஞர்கள் விளையாடக்கூடியவங்க, பொழுதுபோக்குக்கு போகக்கூடியவங்களுக்கு அஞ்சு ரூபா கட்டணம் வசூலிக்கணும்னு சொல்லி நகர்மன்றத்துல தீர்மானம் கொண்டு வருது. இந்த கனிம வள வண்டி இங்க போகுதுல்ல, ரோடை இவ்வளவு டேமேஜ் பண்ணுது, பைப் லைன் இவ்வளவு டேமேஜ். நீங்க பாருங்க, இப்பதான் போட்டோம் இந்த ரோடு. எது இங்க இருந்து தாலுகாமுக்குல இருந்து வாஞ்சலை வரைக்கும் மூணு இடத்துல பைப் லைனுக்கு தோண்டியாச்சு. என்ன, இந்த கனிம வள லாரி ஐம்பது டன் அறுபது டன் போறதுல டேமேஜ் ஆயிருது. அதுக்கு என் ஊருக்குள்ள வர லாரிக்கு ஒரு ஐநூறு ரூபா எங்களுக்கு முனிசிபலுக்கு கெட்டணும்னு ஒரு தீர்மானம் போட துப்பு இருக்கா? அது கிடையாது. அதை இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இன்சார்ஜ் மினிஸ்டர் யாரும் அதை சொல்லுவதும் கிடையாது. அந்த திமுக மாவட்ட செயலர்கள் அதை பத்தி பேசுறதும் கிடையாது. ஐயோ பாவம், அவங்களுக்கு பெயிண்டே எதிரடிக்கணும்னு தெரியாம அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இதை பத்தி எங்க பேச போறாங்க? அதுல கூட சமூக வலைதளத்துல ஒரு இது போட்டு விட்டுருந்தாங்க, நல்ல வேளை தமிழ் முதல்ல இருந்துச்சு, இல்லைன்னா அதுக்கு ஒரு பொட்டையை சாத்திருப்பாங்கன்னு போட்டு விட்டாங்க. அது மாதிரி அவங்களுக்கு மக்களை பத்தி தெரியுமா, என்ன தெரியும், எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு துட்டு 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 கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வேலையா இருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க இங்க இருக்கக்கூடிய நண்பர்களும் வியாபார பெருமக்கள், இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இங்க நிக்கையில இந்த இடத்துல நம்ம சகோதரி இந்த இங்க இருக்கிற அந்த வினுமதி.